பாஜக அரசை கண்டித்து கோவையில் போராட்டத்தில் ஈடுபட்ட எஸ்டிபிஐ கட்சியினர் கைது. ஒன்றிய பாஜக அரசாங்கத்தை கண்டித்து பொது வேலை நிறுத்தம் மற்றும் மறியல் போராட்டம் இந்தியா நாடு முழுவதும் நடைபெற்று வருகின்றது. ஐக்கிய விவசாயிகள் முன்னணி, தொழிற்சங்கங்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றன. kovai பிஎஸ்என்எல் அலுவலகம் முன்பாக நடைபெற்ற போராட்டத்தில் I N T U C, A I T U C, H M S, C I T U, L P F, M L F, A I C C T U, S D T U, L T U C தொழிற்சங்கங்கள் மற்றும் ஐக்கிய விவசாயிகள் முன்னணி அமைப்பைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இரண்டாயிரத்து பதினான்கில் பாஜக ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து நரேந்திர மோடி தலைமையிலான ஒன்றிய அரசாங்கம் முரட்டுத்தனமான முறையில் பேரழிவையும் பேராபத்தையும் விளைவிக்கும் கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு ஆதரவான கொள்கைகள் செயல்படுத்தி வருவதாக போராட்டக்காரர்கள் தெரிவித்தனர். தொழிலாளர்கள், விவசாயிகள் உள்ளிட்ட அனைத்து பகுதி மக்களுக்கும் ஏற்பட்டுள்ள கடுமையான வாழ்க்கை நெருக்கடியிலிருந்து நாட்டு மக்களையும் நாட்டையும் பாதுகாக்க வலியுறுத்தி மறியல் போராட்டம் நடத்துவதாக அவர்கள் தெரிவித்தனர். விலைவாசி உயர்வை தடுத்து அத்தியாவசிய பொருட்களுக்கு ஒன்றிய பாஜக அரசாங்கம் விதித்த ஜிஎஸ்டி வரியை நீக்க அவர்கள் வலியுறுத்தி முழங்கினர். கல்வி, சுகாதாரம், தண்ணீர் மற்றும் உடல்நல உரிமை அனைவருக்கும் வழங்குவதை உறுதிப்படுத்த கேட்டுக்கொண்டவர்கள் தேசிய கல்விக் கொள்கையை ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தினர். பொதுத்துறை நிறுவனங்களை தனியார்மயமாக்கும் ஒன்றிய அரசாங்கத்தின் நடவடிக்கையை கண்டித்த மறியல் போராட்டக்காரர்கள் இந்தியாவின் பொதுத்துறை நிறுவனங்களை தனியார்மயமாக்கும் ஒன்றிய அரசாங்கத்தின் முயற்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்க வலியுறுத்தினர். பொதுமக்களின் அன்றாட பிரச்சினைகள் முதல் விவசாயிகள், தொழிலாளர்களின் விரோத போக்கு என பல்வேறு விடயங்களை முன்னிலைப்படுத்திய போராட்டக்காரர்கள் இருபத்தி ஆறு அம்ச கோரிக்கைகளை முன்மொழிந்து மறியலில் ஈடுபட்டனர். மறியலில் ஈடுபட்டவர்கள் கைது செய்யப்பட்டனர். நரேந்திர மோடி தலைமையிலான ஒன்றிய பாஜக அரசாங்கத்தின் விவசாயிகள் மற்றும் தொழிலாளர் விரோத போக்கை கண்டித்து பொதுமக்கள் நாடாளுமன்ற தேர்தலில் தக்க பதிலடி தருவார்கள் என மறியலில் ஈடுபட்ட ஐக்கிய விவசாயிகள் முன்னணி மற்றும் தொழிற்சங்க அமைப்பினர் தெரிவித்தனர்.
அநியாயம் நடக்குது. விவசாயிகள் கதறல் சத்தம் நாடு முழுக்க கேட்குது. நாடு முழுக்க கேட்குது. விவசாயிகள் கதறல் சத்தம். விவசாயிகள் கதறல் சத்தம் நாடு முழுக்க கேட்குது. நாடு முழுக்க கேட்குது. கேட்கலையா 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 மோடியே உனக்கு கேட்கலையா? மோடியே உனக்கு கேட்கலையா? விவசாயிகளின் கதறல் சத்தம். விவசாயிகளின் கதறல் சத்தம். மோடியே உனக்கு கேட்கலையா? மோடியே உனக்கு கேட்கலையா? கேட்கலையா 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 கேட்கலையா?